அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsaan garments. இப்போ டாப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த ஃபேப்ரிக் வந்து சுகர் கேன் பிரிண்ட் போட்டது, சூப்பராக இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கிளாத் நல்லா இருக்குது. ரேட் வந்து டூ டென். இப்போ நம்ம பார்க்க போகிறது Naira cut printed, X L double X L இருக்குது. ஃபோர் கலர் இருக்குது. இதோடைய ரேட் வந்து டூ ஃபிஃப்டி. இது வந்து Arifa branded coat model. Coat தனியாக கழட்டிக்கலாம், பெல்ட் இருக்குது. இது என்ன கலர் வருதோ அதே கலரில் உள்ளே இருக்கிற டா ஸ்லீவ்லெஸ்ஸில் வருது. ப்ளூ கலருக்கு ப்ளூ, சாண்டல் கலருக்கு சாண்டல், பிளாக்குக்கு பிளாக், ஒயிட்டுக்கு ஒயிட்டுன்னு வருது. Four colour available. X L double X L இருக்குது. இது பிராண்டட் ஐட்டம். ஸ்டைல் ஆரிஃபாவில் இது பிராண்டட் ஐட்டம். இதோடைய ரேட்டு வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. இதில் ஃபோர் சைஸ் இருக்குது. L, X L, double X L, M, இது நாலு சைஸ் இருக்குது. இது வந்து பாப்கார்னில் அம்பர்லா கட்டு. இதோடைய ரேட் வந்து இரநூத்தி எண்பது. இதில் டபுள் பிளாக்கில் பிளாக்கில் இருக்குது, ஒயிட்டில் இருக்குது.
இது வந்து சுகர் கேன் பிரிண்டட் பாப்கார்னில். இதில் சைஸ் வந்து L, X L, double X L
X L, double X L மூணு சைஸ் இருக்குது. நாலு கலர் இருக்குது.
இது எப்படி ஆர்டர் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது அதில் தெரியக்கூடிய காட்டனு பிரிண்டட் இருக்குது, நல்லா இருக்குது.
நம்பர் சொன்னீங்கன்னா அந்த நம்பர் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதோடைய ரேட்டு வந்து four fifty, four colour available.
இதில் L, X L, double X L, triple X L வரைக்கும் இருக்குது. அப்புறம் இது வந்து ஆரிஃபாவில் வந்து பிரிண்டடு ஃபுல் ஃப்ராக் மாதிரி வித் பெல்ட்டோடு இருக்குது. இதில் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இதோடைய ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரட்.
இது வந்து
டூ டோனில் கோல்டு பிரிண்டட். இதில் நாலு கலர் இருக்குது. Maroon, red, dark green, black, இது நாலு கலர் இருக்குது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இது வந்து சுகர் கேன் ஃபேப்ரிக். இதோட ரேட் வந்து two hundred. X L, double X L இருக்குது. ஃபோர் கலர் இருக்குது.